20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கண் பார்வையற்ற தீர்க்கதரிசியான பாபா வங்கா உலக புகழ் பெற்றவர் ஆவார். பல்கேரியாவைச் சேர்ந்த பாபா வங்கா 12 வயதில் பார்வை இழந்தார். அவருக்கு பார்வை பறிபோன பின்னர் எதிர்காலத்தை கணிக்கும் சக்தி கிடைத்ததாக கூறப்படுகின்றது. அவர் இறப்பதற்கு முன்பாக ஆண்டுதோறும் உலகில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னரே கணித்துள்ளார். பின்னர் அவற்றை குறிப்பாக எழுதியுள்ளார். அவரது பல கணிப்புகள் பலித்து உலகம் முழுவதும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதனால் தான் அவரது கணிப்புகள் எப்போதும் முக்கியத்துவமாக கவனிக்கப்படுகின்றது. இந்த நிலையே பூமியை தாக்க அசுர சூறாவளி ஒன்று தயாராகி வருவதாக பாபா வங்காவின் தீர்க்க தரிசனத்தில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் பூமியை தாக்க அசுர சூறாவளி ஒன்று தயாராகி வருவதாக பாபா வங்காவின் தீர்க்க தரிசனம் தெரிவிக்கின்றது. இவ்வாறு அவர் கடந்த 2023ஆம் ஆண்டு அசுர சூறாவளி ஒன்று பூமியை தாக்கும் என்று தனது தீர்க்க தரிசனத்தை வெளியிட்டிருந்தார். ஆனால் அது அப்போது நிகழாமல் போயிருந்தாலும் தற்போது தீவிர விண்வெளி வானிலைகள் அவரது மர்மமான தீர்க்க தரிசனத்துக்கு மீண்டும் உயிர் ஊட்டியுள்ளது. அசுர சூறாவளி என்பது அசாதாரணமாக மற்றும் சக்தி வாய்ந்த சூரிய நிகழ்வு என்பது குறிப்பிடத்தக்கது. பிரிட்டிஷ் புவியியல் ஆய்வு மைய நிபுணர்கள் பாபா வங்காவின் தீர்க்க தரிசனத்துடன் ஒத்துப்போகக்கூடிய கடந்த 20 ஆண்டுகளில் இல்லாத சக்தி வாய்ந்த சூரிய புயல் ஒன்று பூமியை தாக்க நெருங்கி வருவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த அசாதாரண நிகழ்வின் போது தொழில்நுட்பங்களுக்கிடையே சூரிய புயல் தலையிட்டு மிகப்பெரிய தகவல் தொடர்புகள் மற்றும் செயற்கைக்கோள் அமைப்புகளை சீர்குலைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சூரிய புயல் அசாதாரணமான அசுர சூறாவளியாக மாறும் அபாயம் கொண்டதுதான் இதிலுள்ள மிகப்பெரிய ஆபத்து என்று ஆராய்ச்சியாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.